ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. ஒரு நாள் பம்பாயிலிருந்து செல்வ செழிப்புள்ள ஒரு அம்மாள் ஸ்ரீசரணரோட தரிசனத்துக்காக வந்திருந்தா. தன்னோட பிஸ்னஸில் லாபத்தில் ஒரு குறிப்பிட்ட சதவிகிதம் பெரியவாளுக்காக எடுத்து வச்சிருந்ததாகவும் அதை சமர்ப்பிக்க ஆசைப்படுறதாகவும் பெரியவா கிட்ட சொன்னா. பெரிய தொகை. காணிக்கைகளை அவசியத்துக்கு மட்டுமே ஏற்றுக்கிறதோ இல்லை மறுக்கிறதோ பண்ணிட்டு இருந்த ஸ்ரீசரணர் அந்த முழு பணத்தையும் ஏற்றுக்கல. அதுவும் ரொக்கமாக ஏற்றுக்காம அந்த பெண்மணியையே வர அடியார்களுக்கு சமைச்சு போட சாமான்களாக வாங்கி போட சொல்லிட்டார். முழுசையும் அவர் ஏற்றுக்கலைங்கிறதுனால அந்த அம்மையாருக்கு ரொம்ப ஏமாத்தமாக போயிடுத்து. கவலைப்படாத, பாக்கி பணமும் ஏதாவது நல்ல காரியத்துக்கு உபயோகப்படும் அப்படின்னார். செத்த நாழி இங்கேயே இருந்து விசிராந்தி பண்ணிட்டு போகலாம்னார் ஸ்ரீசரணர். கொஞ்ச நேரத்தில் ஒரு புது பக்தர் வந்தார். தன்னை முதலியார் வகுப்பை சேர்ந்தவர்னு அறிமுகம் பண்ணிட்டார். அவரோட தோற்றத்திலேயே துக்கமும் பயமும் தெரிஞ்சுது. ஸ்ரீசரணர் அவரை பக்கத்தில் உட்கார சொன்னார். உனக்கு என்னப்பா வேணும் அப்படின்னு ரொம்ப பரிவோடு கேட்டார். சின்ன கம்பெனி ஒன்றில் ஒரு வேலையில் இருக்கேனுங்க, சம்பளம் பத்துறதே இல்லை, கடனை வாங்கிட்டே போய் வட்டி கூட கட்ட முடியலைங்கன்னு சொல்ல ஆரம்பித்தவர் அதுக்கு மேலே பேச முடியாமல் குழறினார். கடங்காரன் பிடுங்கல் தாங்க முடியாமல் வந்திருக்கியாக்கும் அப்படின்னு நெஞ்சார்ந்த பரிவோட பரமர் கேட்டார். இப்போ இந்த க்ஷணத்தில் என்ன நிலவரம், தயங்காம பயப்படாம சொல்லுன்னார். ஈட்டிக்காரன் துரத்திண்டே வந்திருக்காங்க, இங்கேயே தான் வாசல்ல நிற்கிறானுங்க அப்படின்னார். கடன் தொகை எவ்வளவுன்னு அவர் கேட்டு தெரிஞ்சின்றார் ஸ்ரீசரணர். அந்த அம்மா கொண்டு வந்த பணம் அதிகமாக இருந்தது. அதுக்கப்புறம் என்ன, பம்பாயிலேருந்து வந்த பெண்மணி கொண்டு வந்த பணம் முதலியார் கைக்கும் அவர் கையிலேருந்து பட்டாணியன் கைக்கும் போய் சேர்ந்தது. ஸ்ரீசரணர் அந்த பெண்மணியை ரொம்ப அன்போடு பார்த்தார். நான் கேட்ட சாமானெல்லாம் வாங்கினது போக மீதி இருக்கிற பணத்தையும் இவர் கையிலேயே கொடுத்துரு. கடன் அடைஞ்சா போருமா, மாதம் முழுக்க குடும்பம் சாப்பிட்டாகணுமே, எல்லாம் உன்னோட உபயமாகவே இருக்கட்டும்னார். எத்தனை கரிசனம், அங்கலாய்ப்பு. அந்த பெண்மணி பெரியவா சொன்ன மாதிரியே செஞ்சா. அந்த பெண்மணியோட மனசு நிறைஞ்சிருந்தது. சமய சஞ்சீவியா வந்த ஆபத்து காலத்தில் வந்து இவரை விடுவிச்சிருக்க, ரொம்ப புண்ணியம், நன்னா இருப்பேன்னு ஆசீர்வாதம் பண்ணினார். நன்றியில கண்கள் நனைஞ்சு விம்மின்றிருந்த முதலியார்கிட்ட எங்கே இருந்தோ இந்த புண்ணியவதியை கொண்டு வந்து சேர்த்து ரட்சிச்சிருக்கார். அவரை ஒருபோதும் மறக்காம கஷ்டமோ நஷ்டமோ அவர் தாங்கிக்கிறாங்கிற நம்பிக்கையோட முடிஞ்ச மட்டும் சிக்கனமாக வருமானத்துக்குள்ளேயே செலவை கட்டுப்படுத்திண்டு கடன் கஷ்டத்தில் மாட்டிக்காம இருக்க பாருப்பா அப்படின்னு ஹிதோபதேசம் பண்ணினார். கடன் பட்டவர் மனசுல இருந்த பாரம் பூரா இறங்கின நிம்மதியில அங்கேருந்து விடை பெற்றார். ஸ்ரீ மகாபெரிவா திருவடிகளே சரணம். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, காஞ்சி சங்கர காமகோடி சங்கர.